Gold குருவின் அன்பு வணக்கங்கள். அக்ஷய திருதியை வந்தாச்சு. வடபழனியில் இருக்க நம்ம எஸ்ஆர் ஜுவல்லரியில் இது வரைக்கும் யாருமே கொடுக்காத அளவுக்கு சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில் செயினுக்கு அனைத்து வகை செயின்களுக்கும் எட்டு பர்சன்ட் தாங்க வேஸ்டேஜ், வளையலுக்கு பத்து சதவீதம். சரி, மற்ற பொருட்கள்லாம் என்னன்னு தானே கேட்குறீங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்டேஜில் முப்பது சதவீதம் டிஸ்கவுண்ட்டுங்க. வெள்ளி பொருட்களுக்கு செய்கூலியும் கிடையாது, சேதாரமும் கிடையாது. இது அக்ஷய திருதியை அதிரடி ஆஃபர். அக்ஷய திருதியை வர பத்தாம் தேதி. இதுக்காக அட்வான்ஸ் புக்கிங்கும் இப்போ செய்துக்கிட்டே இருக்கோம். சரிங்க, இன்னொரு முக்கியமான விஷயம், அக்ஷய திருதியைக்காக வர்ற பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, சென்னை இல்லாமல் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஆன்லைன் ஷாப்பிங்கும் உண்டுங்க.
ஹை வியூவர்ஸ், gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று பத்து மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கணும்னு வைங்களேன், நிறைய சேருன்றது ஐதீகம். அது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு நல்ல விஷயமும் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து செய்வீங்க அப்படின்றது தான். அதனால் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மனிதன் தன்னுடைய ஒவ்வொரு தோல்வியின் மூலம்தான் புத்திசாலி ஆகின்றான். இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐந்து ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு தொண்ணூறு ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு எழுநூற்றி இருபது ரூபாய் உயர்ந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நான்கு ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் எழுபத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் தொண்ணூறு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி தொண்ணூறு ஆயிரம் ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபது காசுக்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு ஒரு ரூபாய் முப்பது காசுகள் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே இன்றைய special பார்த்தீங்களா? இந்த ஜிமிக்கி. மழையும் இல்லை, வெயிலும் இல்லை, எதற்காக குடை?
கைப்பிடி இல்லாத குடையை ஒன்றுக்கு இரண்டாக ஏந்தி செல்கிறது காது மடல். இது பேர் என்ன தெரியுமா? கொடை ஜிமிக்கின்னு சொல்லுவாங்க. அதுலேயே ஸ்டோன் வச்சு, அதுவும் முத்து, பவளம், சிவப்பு கல், பச்சை கல் இந்த மாதிரி வச்சு முத்து வச்சு ரொம்ப இது இப்போ இல்லைங்க, ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துமாகவே இந்த டிசைன் ரொம்ப ஒரு பிரசித்தம் பெற்றது. நான் திரும்பவும் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. ஒரு காலத்தில் போட்டு அனுபவித்தவங்க எல்லாமே ஐயோ இப்போ அது வரலையே அப்படின்னு அந்த ஏக்கம்லாம் தீர்ந்து போகிற அளவுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ மணப்பெண்கள்லாமே இதை மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.